செந்தில் பாலாஜி அவர்கள் மாநாட்டில் தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட தமிழ் தலைமை தலைவர் அண்ணன் சுபகை தமிழ்நாடு காங்கிரஸ் மேலாண்மை தலைவர் திராவிடர் கழக பிரச்சார குழு செயலாளர் பக்க வழக்கறிஞர் வருமொழி அவர்களே கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அண்ணன் கார்த்திக் அவர்களே அண்ணன் பொன்னாமுத்தர் தமிழி அவர்களே அண்ணன் தளபதி முக்கிய சிங் அவர்களே கழகத்துடைய கொள்கைப் பொறுப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிங் அவர்களே கோவை மாநகரங்களில் சகோதரி ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களே பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அவர்களே வரவேற்க பேரவையுடைய துணை பொதுச் செயலாளர் சகோதரர் ராசி நாகராஜன் அவர்களே திராவிட செல்வி அவர்களே திராவிட இயக்க தமிழர் பேரைய துணைத் தலைவர்கள் அண்ணன் பல்லாச்சி உமாபதி அவர்களே அண்ணன் செல்வன் சவுந்தரராஜன் அவர்களே துணை பொதுச் செயலாளர்கள் சகோதரி உமா அவர்களே திரு மதுரை வேலுமூர்த்தி அவர்களே ஷேக் தாவூத் அரைக்கலை அவர்களே பேரவையினுடைய கோவை மாவட்ட கழக செயலாளர்கள் திரு கோபிநாத் அவர்களே திரு தம்புராஜ் அவர்களே நன்றி விளையாட்டிய பேரவையினுடைய செயற்குழு உறுப்பினரான வி பி கோவிதராஸ் அவர்களே திராவிட இயக்க தமிழக பேரவையினுடைய நிர்வாகிகளே பேரவையினுடைய

மாலை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன் திராவிட இயக்கத்தின் சார்பாக நடைபெறுகின்ற மாநாட்டில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்தித்து உரையாற்றுவதில் மிகுந்த பெருமை அறிவிப்பை மகிழ்ச்சி அளித்து இன்றைக்கு வரலாற்று ஒரு மிக முக்கியமான நாள் திராவிட இயக்கத்துடைய தொடக்கப்பகுதியான தென்னிந்திய நல உரிமை சங்கத்துடைய நிறுவனர்கள் ஒருவரான சார் தியாகராஜ் அவருடைய மூன்றாவது பிறந்த நாள் இத்தகைய சிறப்புக்குரிய இன்றுமரியாத இயக்கத்துடைய நூற்றாண்டு விழா இங்கே சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன் இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டை மாநாட்டை ஒரு சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நடத்திக் கொண்டிருக்கிறார் கோவையில் இந்த மாநாடு மிக மிக முக்கியம் வாய்ந்த ஒன்றாக நான் பார்க்கின்றேன் நேற்றல்ல என்றென்றும் திராவிட இயக்கத்துடைய கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இந்த மாநாடு இன்றைக்கு எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கோவை மண்டலத்திற்கும் திராவிட இயக்கத்திற்கும் நீண்ட நெடிய வரலாறு உண்டு தொடர்புகள் உண்டு முத்தமிழக கலைஞர் அவர்கள் தன்னுடைய இளமை காலத்துல தொடக்க காலத்துல இந்த கோவையில தான் திரைக்கதை ஆசிரியராக பணியாற்றி இங்க தான் வசித்து வந்தார் இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர்ல தான் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முதன்முறையாக சந்திச்ச மாவட்டம் நம்முடைய திருப்பூர் மாவட்டம் இப்படி கிராம இயக்கம் சார்ந்து இப்படி பல்வேறு வரலாறு வரலாறுகளை தாங்கி நிற்கின்ற பகுதிதான் இந்த கோவை பகுதி சுயமரியாத இயக்கத்துடைய இரண்டாவது மாநாடு இதே கோவை மன்றத்தில் மாவட்டத்தில் நடைபெற்றது அந்த வகையில் சுயமரியாதை நூற்றாண்டு மாநாடு இன்றைக்கு கோவையில் நடத்தப்படுவது மிக மிக பொருத்தமாக நடந்து கொண்டிருக்கிறது இப்பவுமே ஒரு நிகழ்ச்சியில் கடைசியா பேசுவது கொஞ்சம் கஷ்டம் மிகப்பெரிய பேச்சாளர்களாக பேச மாநாடு இரண்டு நாள் மாநாடு மாநாட்டை துவங்கி வைத்து கழகத்துறையின் துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி ஆற்றிருக்கிறார்கள் அதே போல மாநாட்டில் பல்வேறு அரங்கங்கள் நம்முடைய தலைவர்கள் பலர் கருஞ்சட்டை அரங்கத்தில் திராவிட கழகத்துறையினர் துணைத் தலைவர் ஐயா கலிபூங்கன்ற பேசினார் அதே போல கழகத்துறையின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆர்ராசர் அவர்கள் கழகத்துறையின் கொள்கை பரப்பு செயலாளர் சகோதர எழுந்தரசன் அவர்கள் மாணவரின் செயலாளர் ராஜீவ்காந்தி ஆகியோர் அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் புலவர் செங்கிலை ஐயர் தங்கை மனிதன் கவிஞர்கள் ஊடகவியலாளர்கள் என ஏராளமான பல்வேறு தரப்பினர் இரண்டு நாள் உரையாற்றிருக்கிறார்கள் அதே போல் என்று மாலை உரிமை முழக்க பெயரணி மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது காலை மூன்று மணியிலிருந்து நான் மூணு மணிக்கு கோயம்புத்தூர் வந்து சேர்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகள் அரசு நிகழ்ச்சிகள் கழகத்துடைய முக்கிய நிர்வாகிகள் வீட்டுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மணிக்கு வந்த கோவையில் எங்க சென்றாலும் கருப்பு சட்டை அணிந்த இளைஞர்கள் குழந்தைகள் எங்கு போனாலும் பார்த்தேன் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது அப்பொழுதே இந்த மாநகர மிகப்பெரிய வெற்றி எவ்வளவு பெரிய வெற்றி அடைந்திருக்கு எனக்கு தோணுச்சு இந்திய அக்கா அருள்மொழியில் பேசும்போது சொன்னார்கள்

எனவே மீண்டும் இந்த வாய்ப்பை இந்த அவர்களுக்கும் இயக்க தமிழர் பேரவை நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு தமிழ்நாடு அடைந்துள்ள அத்தனை வளர்ச்சிக்கும் அடித்தளா அது நம்முடைய சுயமரியாதை இயக்கம் தான் இதை யாராலும் மறுக்க முடியாது ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு பெரியார் இயக்க பிரச்சாரத்தை தொடங்கிய காலத்தை நான் இப்பொழுது நினைத்து பார்க்கின்றேன் இயக்கத்துடைய கொள்கைகளை பலத்த எதிர்ப்புக்கு தான் மீறிதான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார் பெரியார் அவர்கள் வாழ்நாளில் பயணம் செய்த மொத்த தூரம் எவ்வளவு தெரியுமா பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் பிரச்சாரம் அடைகிறார் பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் இன்றைக்கு இருப்பது போல சாலை வசதிகள் போக்குவரத்து வசதிகள் மின்சார வசதிகள் அப்ப கிடையாது இருந்தாலும் அந்த காலத்திலேயே பெரியார் இவ்வளவு தூரம் பயணித்திருக்கிறார்கள் நீங்கள் நினைத்து பார்க்கிறீர்கள் தந்தை பெரியார் அவர் வாழ்நாளில் கலந்து கொண்ட மொத்த பொதுக்கூட்டங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா பத்தாயிரத்தி எழுநூறு பொதுக்கூட்டங்கள்ல அவர் கலந்திருக்கிறார் பேசியிருக்கிறார் அதேபோல் தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய நேரம் ஒன்னா தொகுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் பொதுக்கூட்டங்கள் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் தான் இறப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட பொதுக்கூட்ட மேடையில் முழங்கியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் தந்தை பெரியாரை போல தன்னுடைய கொள்கைக்காக உழைத்த தலைவர் உலக வரலாற்றிலே எந்த தேடினாலும் கிடைக்க மாட்டார் பெரியார் இறந்து ஐம்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆகிவிட்டது ஆனால் தமிழ்நாட்டினுடைய அரசியலை இன்றும் அவர்தான் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார் அதுதான் பெரியார் பெரியாருடைய சிறப்பு

பெரியாருடைய தொண்டர்கள் அவருடைய கொள்கையை கொண்டு செல்வதற்காக அடிபட்டார்கள் விதிப்பட்டார்கள் வெட்டப்பட்டார்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள் ஏன் கொலை செய்யப்பட்டார்கள் அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த தொண்டர்கள் தான் கொள்கை கொள்கையை இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு இன்றைக்கு பெரியாருடைய கொள்கைகள் ஒவ்வொன்றாக வெற்றி பெற்று வருவதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம் குறிப்பாக சுயமரியாதை இயக்க மாநாடுகளில் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்ட அம்சங்களை பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதன் பிறகு முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவங்க வழியில வந்த இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அதை சட்டமாக்கிட்டு மாற்றிட்டு வராங்க பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சுயமரியாதை திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தார் பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமை உண்டுன்னு முப்பத்தி வருஷத்துக்கு முன்னாடி சட்டமாக்கிறார் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் இதெல்லாம் பெரியாருடைய கொள்கைகள் பெரியார் ஆசைப்பட்ட விஷயங்கள் அதே போல பெரியாருடைய நெஞ்சில் தைத்த முல்லை எடுக்கும் விதமாக அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் சட்டமாக்கலாம் அது மட்டுமல்ல பெண்கள் ஆண்களை போல வேலை செய்ய வேண்டும் படிக்க வேண்டும் என்று சுயமரியாதை இயக்கத்துடைய முதல் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களால் தமிழ்நாட்டில் ஆளுக்கு நிகராக மகளிரும் தொழில் முனைவோர்களாக உருவாகி வருகின்றனர் பெண்களும் படிக்கிறார்கள் பெண்கள் பள்ளிக்கூட பள்ளிக்கூட படிச்சா மட்டும் பார்த்தா உயர்கல்வி படிக்கணும்னு தலைவர் அவர்கள் திட்டத்தை கொண்டு வந்தார் அதெல்லாம் புதுவை பெண் திட்டம் அரசு கல்லூரியில் படிச்சு உயர்கல்வி படிக்க எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட புதிய பெண் திட்டத்தின் மூலமா தமிழ்நாடு முழுக்க மூன்றரை லட்சம் குழந்தைகள் மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டிருக்கிறார் நம்முடைய கல்வி உதவி தொகையாக ஊக்கத்தொகையாக கொடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னொரு நன்றி பெரியார் அவர்கள் சேவரியாதி இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்களுடைய பெயரோடு பின்னாடி அவங்க பின்னாடி ஜாதி பெயர் இருக்கும் ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் மறைந்து பொழுது தமிழ்நாட்டில் யாருடைய பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர் போட்டுக் கொள்வதில்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தினரும் எடுத்துக்கோங்க ஜாதி பெயரை போட்டுக் கொள்ளாத மக்கள் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய மிகப்பெரிய வெற்றி வந்திருக்கின்றன என்றால் அதற்கு காரணம் கழகம் ஆட்சி அமைக்கும் போதெல்லாம் மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகள் தான் காரணம் இதையெல்லாம் கொடுத்துக் கொள்ள முடியாமல் தமிழ்நாட்டை எப்படியாவது ஆக்கிரமிக்க வேண்டும் என்று வெறிப்பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய கழகத்தை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று தொழித்துக் கொண்டிருக்கிறார்கள் கூடியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பெரியார் சம்பரக மத்தியில நின்று கொண்டு நான் உறுதியோடு சொல்கின்றேன்

அழிக்க நினைக்கிறாங்க என்று இந்த நாலு மாதம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு முதல்ல புதிய கல்வி கொள்கைன்னு எடுத்து வந்தாங்க புதிய கல்வி கொள்கை என்ற பேர்ல மும்மொழி கொள்கையை கட்டாயப்படுத்தி தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தமிழ் அரசு பள்ளிகள்ல இந்தி திணிப்பை கொண்டு வந்து முயற்சித்தாங்க இன்றைக்கு தமிழ்நாடு ஆரம்பிச்சு இன்னைக்கு மகாராஷ்டிரா கர்நாடகா கேரளா என நாடெங்கும் இந்தி திணிப்புக்கு எதிரான குரல்கள் ஆரம்பிச்சிருக்கா அதற்கு முதல்ல விதம் போட்டது நம்முடைய தமிழ்நாடு

நூறு நாள் வேலை நம்ம மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நாலாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தர மறுத்தது நூறு நாள் வேலை வாய்ப்பு மத்திய பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுக்கப்படுகின்ற அந்த நூறு நாள் வேலை நிதி தமிழ்நாட்டுக்கு மட்டும் நிறுத்தி வைக்கப்படுகின்றது அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் புயலோ வெள்ளமோ மழையோ வந்தா கொடுக்க வேண்டிய நிவாரண நிதியை கொடுக்கிறாங்களா அதுவும் ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தி அது மட்டும் இல்ல இப்ப சமீபத்தில் டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லி நம்முடைய மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க இப்ப முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து பெயர்க்கிறாங்க இந்த டிஎம்கேஷன் மட்டும் வந்துச்சுன்னா எட்டு மக்களவை தொகுதிகளை குறைப்பதற்கான திட்டத்தை ஒன்றிய அரசு கையில் எடுத்திருக்கு இந்த டிஎம்கேஷனுக்கு எதிராக நம்முடைய தலைவர் அவர்கள் இந்திய அளவில் அனைத்து தலைவர்களையும் அழைத்து சென்னையில் மிகப்பெரிய ஒரு மாபெரும் ஆலோசனை கூட்டத்தை கூட்டத்தை நடத்தி காட்டினார் இந்த சூழ்ச்சிகளை ஒழித்து மாநில சுயாட்சியை நிலையாட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு உயர்மட்ட குழுவை அமைச்சிருக்கிறார்கள் சட்டப்பேரவையில் அறிவிப்பு வந்ததும் ஆனா அந்த ஆனா பாஜகவும் சேர்ந்து அடிமையை அதிமுகவும் கத்துறாங்க கதறாங்க தவிக்கிறாங்க அதற்காக என்னன்னு உங்களுக்கு தெரியும் ஒரு எட்டு மாசத்துக்கு முன்பு எதிர்கட்சி தலைவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் எந்த காலத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் இல்ல இருபத்தி ஆறுலயும் பாஜகவோடு எந்த உறவும் கிடையாது எந்த கூட்டணியும் கிடையாது சொன்னாரா இல்லையா ஆனா இன்றைக்கு எந்த நிலைமை அதிமுகவை காப்பாற்ற முடியாம ஒரே ஒரு ரைடு தான் நடத்தினாங்க இன்றைக்கு பாஜகவுடைய காரணியில் விழுந்து கிடக்கின்ற எடப்பாடி பழனிசாமி பழனிசாமியை பார்த்து இன்றைக்கு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் சிரித்துக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய குரல் இன்றைக்கு இந்தியா ஒன்றியம் முழுவதும் எதிரொலிக்கின்ற அதனால்தான் இன்னைக்கு நம்ம முதலமைச்சருடைய பேரை கேட்டா அவங்களுக்கு பயப்படுது பாஜகவே இந்தியாவிலேயே நேருக்கு நேர் நின்று நெஞ்சை நிமிர்த்தி எதிர்க்கின்ற ஒரே இயக்கம் முன்னேற்ற கழகம் மட்டும்தான் கழகத்தை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று ஆட்சி பொறுப்பில் இருந்து அகற்ற வேண்டும் என்று இன்றைக்கு என்னென்னமோ திட்டத்தை கொண்டு வராங்க நான் அவர்களுக்கு அவர்கள் கூடிய ஒன்றை மட்டும் இங்கே அண்ணா விரும்புகின்றேன் பதவி என்பது தோளில் கிடக்கின்ற துண்டு ஆனால் கொள்கை என்பது இடுப்பில் கட்டி இருக்கக்கூடிய கழகத்தினர் என்று பதவிக்காக கொள்கையை முன்பு உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்தது அதாவது சட்டப்பேரவை நிறைவேற்றப்படுகின்ற மசோதாவிற்கு ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்ற தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தலைவர் அவர் சுதந்திர தின விழாவில் நம்முடைய கொடியை ஏற்றுவதற்கு உரிமையை எல்லா மாநில முதலமைச்சருக்கும் பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர்கள இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இந்திய ஒன்றியத்தின் அனைத்து சட்டப்பேரவைகளுக்கும் அதனுடைய உரிமைகளை பெற்றுத்தர் நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள் எனவே மாநில உரிமைகளை மதச்சார்பின்மையை பாதுகாக்கின்ற நமது பயணம் இன்னும் உறுதியோடு தொடர்கின்றது இந்த பயணத்தில் நாம் வெற்றி பெறிஸ்டுகளையும் அடிமைகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் கட்டாயம் வீழ்த்தியாக வேண்டும் இது அமித்ஷாவுடைய வேட்டைக்காரர் அல்ல நம்முடைய தமிழ்நாடு என்பதை நாம் அவர்களுக்கு புயலிக்க வேண்டும் அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலின் போரில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும் அந்த போருக்கான பாசனையை இப்பொழுதே நாம் தயார்படுத்த வேண்டும் ஒரு பாசறையில எப்படி இருக்கணும் அவருக்கும் பேர் என்னதான் சொல்லியிருக்கிறார் பாசறையில பலவிதமான போர்க்கருவிகளும் வீரர்களும் இருப்பார்கள் போர்க்கருவிகளின் வகையையும் அவற்றின் எண்ணிக்கையும் நாம் வளர்ந்து கொண்டே போகும் பாசறையிலே வெறும் வாழ்களை வெட்டு மட்டும் வைத்திருந்தால் போதாது அங்கே கேடயங்களும் இருக்க வேண்டும் இந்த ஆயுதங்கள் மட்டும் போதாது இதை எல்லாவற்றையும் பயன்படுத்த பயிற்சி பெற்ற ஒரு வீரர் வேண்டும் வீரர்கள் மட்டும் இருந்தால் போதாது அந்த வீரர்களை எல்லாம் வழிநடத்தி செல்ல வீரமிக்க ஒரு பணத்தனவர்கள் இருக்க வேண்டும் என்று அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் பாசனையும் அண்ணா சொன்னது போல தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருகின்றது நம்முடைய பாசறையில இளைஞர்கள் மாணவர்கள் மகளிர் அத்தனை பேர் இருக்கிறார்கள் பேச்சாளர்கள் எழுத்தாளர்கள் கருத்தாளர்கள் களப்படியாளர்கள் இருக்கிறார்கள் கருப்பு சிவப்பு கொடிக்காக தங்களுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய கலைஞருடைய உயிரும் மேலான உடன்படுத்திகள் இருக்கிறார் நம்ம எல்லாம் வழிநடத்தி செல்ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதுகெலும் உள்ள ஒரு படை வீரரும் நமக்கு அவருடைய தலைமையில இன எதிரிகளையும் விரோதிகளையும் நிச்சயம் நாம் வீழ்த்தி காட்டுவோம் நமது தலைவர் அவர்களிட்ட கட்டளைப்படி நிச்சயம் அதிகமான தொகுதிகளில் நம்முடைய திராவிட முன்னேற்ற இருநூறு தொகுதியில் வெல்ல வேண்டும் இந்த கோவை மாவட்டத்தில் உள்ள அத்தனை தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும் அதற்கு இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மாநாடு ஒரு நல்ல துவக்கமாக இருக்க வேண்டும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி சிறப்பான வாய்ப்பு அளித்தார் சகோதரர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்